அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Salamath Samayal. 1% கூட கசப்பே இல்லாமல் செம்ம டேஸ்டியான பாவக்காய் குழம்பு எப்படி செய்வேன் நான். அது மட்டும் இல்லாமல் இந்த குழம்பு வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. 4 நாளாக இந்த குழம்பு கெடாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது நான் எப்படி செய்வேங்கிறது உங்கள் கூட வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Subscribe பண்ணாதவங்க இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இதுக்கு நான் முதல்ல தேங்காய் எடுத்துக்கிறேன். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு அரை மூடி தேங்காய் தேவைப்படும். ஒரு அரை மூடி தேங்காய் வந்து துருவி எடுத்து வச்சுருந்தது நான் இப்போ சேர்த்துக்கிறேன். நீங்கள் துருவலைன்னா துருவி எடுத்து சேர்த்துக்கோங்க, இல்லை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அதுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா ஜீரா மேத்தி, உப்பு, மிளகாத்தூளும் தனியாத்தூளும் ஈக்குவலாக எடுத்துக்கணும். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். ஜீரா மேத்தி வந்து ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன் நான் எப்படி செய்வேங்கிறது. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம இந்த தேங்காவோடைய மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்ச புளி, ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி, இதையும் இதோட சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி. கொத்தமல்லி வந்து நம்ம தண்டோடு சேர்த்தோன்னு சொன்னால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ தண்டு இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இப்போ இதை வந்து நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடி இது கூட ஒரு 10லேருந்து 15 பல்ல அளவுக்கு பூண்டையும் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். அப்போ தான் ஒரு நல்ல டேஸ்ட் வரும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இது ஒரு திரி திரியான பதமாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப கொர கொரப்பாகவும் இல்லை, நைஸாகவும் இல்லை, திரி திரியாக அரைச்சிக்கணும். வீடியோவில் பார்க்கும்போது தெரியும். இப்போ நான் வந்து அடுத்து பாவக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். பாவக்காய் வந்து சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துட்டு ஒரு வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்தளவுக்கு வதங்கி வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுது இருக்கு இல்லையா, தேங்காய் மசாலா விழுது, இதையும் சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஹையில் வைக்கக்கூடாது, அடி பிடிச்சிரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வதக்கிட்டே வந்தோம்னா நல்ல எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பாவக்காவை சேர்த்துக்கலாம். பாவக்காய் சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் வதக்குனா போதும். இப்போ இதில் வந்து நான் வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்கிற கருப்பு மூக்கடலை, ஒரு 8 மணி நேரம் ஊறின மூக்குக்கடலை, இதை வந்து தண்ணியோடையே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஆனால் மூக்குக்கடலையும் பாவக்காயும் சேர்க்கறதுக்கு முன்னாடி நம்ம தேங்காய் விழுது எந்த அளவுக்கு வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்குறோமோ அந்தளவுக்கு குழம்பு டேஸ்ட்டாகவும் கெடாமலும் இருக்கும். இப்போ இதில் வந்து நான் மிக்சி ஜாரை அலசின தண்ணியோடு சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். இது கலந்து நல்ல ஒரு கொதி வரணும். அது வரைக்கும் வந்து இதில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் உப்பும் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு மிளகாத்தூள் எல்லாம் நீங்கள் டேஸ்ட் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். எனக்கு சரியாக இருக்குது, ஸோ நான் அப்படியே நிறுத்திக்கிறேன். கூடவே குழம்பு வந்து இவ்வளோ தண்ணியாக இருக்குன்னு யோசிக்க வேண்டாம். ரொம்ப ரொம்ப கெட்டியாகி வரும் குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வரும்போது பார்த்தீங்கன்னா. இப்போ இதில் வந்து கொத்தமல்லி உப்பும் நான் சேர்த்துக்கிறேன்.
நல்ல ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குக்கர் மூடிட்டு 4லேருந்து 5 விசில் விட்டு எடுத்தோம்னா செம்ம டேஸ்டியான குழம்பு ரெடி. இந்த குழம்பு நல்லா வெந்ததுக்கப்புறம் கொதிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாகி வரும். நேரம் ஆக ஆக நல்ல திக்னஸ் ஆகிடும் குழம்பு. அவ்வளோதான், செம்ம டேஸ்டியான குழம்பு ரெடி. இது வந்து நம்ம ஒயிட் ரைஸோடு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் இந்த குழம்புல 1% கூட கசப்பு இருக்கவே இருக்காது. 100% நான் சொல்கிறேன், எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அண்ட் 4 நாள் ஆனாலும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம். ஒரு நாளைக்கு ஒரு தடவை சுட வச்சு வச்சாலே செம்ம டேஸ்டியாக இருக்கும் குழம்பு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.